இன்றைய நாளிலே நாம் தியானிக்கவிருக்கிற திருப்பாடல் 91. இத்திருப்பாடலின் வழியாக கடவுளே நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார், கடவுளே நம்மை பாதுகாக்கிறார், அவரே நமக்கு கோட்டையும் அரணுமாக இருக்கிறார், அவரை சார்ந்தவர்களை என்றென்றும் பாதுகாக்கிறார் என்று சொல்லி ஒட்டுமொத்தமான தீய நிகழ்வுகள், நம்மை சூழ்ந்திருக்கிற துன்பமான நெருக்கடியான நேரங்கள், நோய் நோக்காடுகள் எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லி இவை அத்தனை நிகழ்வுகளிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய வல்லவர், நல்லவர், மேலானவர், உன்னதர் கடவுளே என்று சொல்லி நமக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய, மன துணிவையும் தைரியத்தையும் தரக்கூடிய ஒரு திருப்பாடலாக அமைகிறது. நாம் வாசிப்போமே, ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும், எவன் எனக்கு என்ன செய்துவிட முடியும் என்ற வார்த்தைகளுக்கு இணங்க நமது துன்பங்கள், நமது நோய் நோக்காடுகளுக்கு மத்தியிலே கடவுளுடைய பாதுகாப்பு இருக்கிறது. உலகம் முடியும் வரை கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற ஒரு உன்னதமான உயர்வான எண்ணத்தை நம் உள்ளத்திலே விதைப்பதாக இந்த வார்த்தையை, இந்த திருப்பாடல் நமக்கு அமைகிறது. இஸ்ராயல் மக்கள் நடந்து வந்த பாதை, இந்த திருப்பாடல் ஒரு அறிவுரை குழுவை சார்ந்ததாக இருக்கிறது. இந்த திருப்பாடல் ஒரே மனதாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக பபிலோனிய அடிமைத்தன வாழ்விலே அவர்கள் விடுபட்ட அந்த நேரங்களுக்கு பிறகு மக்கள் ஆர்ப்பரித்து பாடிய ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் கருதப்படுகிறது. ஆக அவர்கள் வாழ்விலே சந்தித்த நோய் நோக்காடுகள், இரவின் கண்ணினின்றும் வேடனின் கண்ணினின்றும் இரவு பகலிலே நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நோய் நோக்காடுகள், சாத்தானுடைய சோதனைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை கொடுக்கக்கூடியவர் கடவுள் ஒருவரே என்ற ஒரு நம்பிக்கை தருகிறது. இஸ்ராயல் மக்கள் தங்களுடைய வாழ்விலே அனுபவித்த துயரமான நேரங்கள், அவர்கள் வாழ்விலே சந்தித்த நோய் நோக்காடுகள், இவைகளுக்கு மத்தியிலும் கடவுளுடைய வலிமையான அருக்கரம், பாதுகாப்பு, கோட்டையும் அரணுமாக இருந்து அவர்களை பாதுகாத்த நேரங்கள், இவைகளெல்லாம் எடுத்துச் சொல்வதாக இந்த திருப்பாடல் அமைகிறது. எத்தனை விதமான பிரச்சனைகள், எத்தனை விதமான நோய் நோக்காடுகள், எல்லா நோய் நோக்காடுகளுக்கு மத்தியிலும் கடவுள் அவர்களை பாதுகாக்கிறார் என்ற உயர்வான சிந்தனையை வழங்குகிறது. நாம் பார்ப்போமே, பொதுவாகவே இரவு நேரம், நடு இரவு நேரம் என்று சொல்லுகிற போது ஒரு ஆபத்தான ஒரு நேரம்.
சாத்தான்கள் நடமாடுகிற ஒரு நேரமாக ஒரு நம்பிக்கை மக்களுக்கு. அந்த ஒரு சாத்தான் நடமாடுகிற நடு இரவிலும் கூட விழித்திருந்து பாதுகாக்கிறவராக கடவுள் இருக்கிறார். பகல் நேரமும் அதே போலத்தான் சுட்டெரிக்கும் வெயில், அந்த சுட்டெரிக்கும் வெயிலில் கூட எத்தனையோ பேர் பலியான நேரங்கள் உண்டு. அந்த சுட்டெரிக்கும் வெயிலிலும் கூட கடவுள் நம்மை பாதுகாப்பார். ஆக அல்லும் பகலும் இரவும் பகலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார். அது இரவிலும் பகலிலும் எந்த நோய் நோக்காடு நம்மை அணுகினாலும் சரி, எந்த கொள்ளை நோய் நம்மை அணுகினாலும் சரி, நமக்கு பாதுகாக்க கொடுக்கக்கூடியவர் ஒருவர் கடவுள் மட்டுமே அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வழங்குகிறது. இந்த நாளிலே இஸ்ராயல் மக்களோடு நாமும் நமது வாழ்வை ஒப்பிட்டு அர்ப்பணிப்போம் கடவுளுக்கு. ஆண்டவரே, எத்தனை விதமான ஆபத்துகள் பொல்லாப்புகள் நிறைந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை விதமான கொள்ளை நோய்கள், வைரஸ் என்று சொல்லி எத்தனை விதமான நோய் நோக்காடுகள். இரவிலே தூங்குகிறோம், காலையிலே விழித்தெழுகிற போது வைரஸ் பரவி விடுகிறது. காலை விழித்தெழுகிறோமா இல்லையா சொல்ல முடியாது. ஆக இரவும் பகலும் நாங்களும் பலவிதமான நோய் நோக்காடுகளுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே நாங்கள் நம்பிக்கை கொண்டு வாழ, எப்படி இஸ்ராயல் மக்கள் அந்த ஒரு நேரத்திலும் கூட உண்மையிலே நம்பிக்கை கொண்டு உமது பாதுகாப்பை அணுகினார்களோ, அதே போல நீர் எங்களை பாதுகாக்கிற தெய்வமாக, நீர் எங்களை வழிநடத்துகிற தெய்வமாக நீர் இருக்கிறீர் என்பதை நாங்களும் உணர்ந்து கொள்ள எங்களுக்கு அருள் தாரும் என்று சொல்லி நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் வானக தகப்பனே இறைவா, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் சாமி. நீ போகும்போதும் காப்பேன், வரும்போதும் காப்பேன், உன் கால் கல்லிலே மோதாத பிரகாரம் வானதூதர்களை அனுப்பி உன்னை தாங்குவேன் என்று சொன்ன ஆண்டவரே, இந்த நிமிடம் வரை எங்களை தாங்கி வழிநடத்தி வந்திருக்கிறீர். எங்களுக்குண்டான பாதுகாப்பை கொடுத்திருக்கிறீர். எத்தனையோ விதமான நோய் நோக்காடுகளுக்கு மத்தியிலே, போராட்டங்களுக்கு மத்தியிலே நாங்கள் நிலைகுலைந்து போகாத பிரகாரம், தளர்ச்சி அடைந்து போகாத பிரகாரம் மன துணிவையும் மன தைரியத்தையும் தந்து வழிநடத்தி வந்திருக்கிற உமது பேர் இரக்கத்திற்காக, கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீரே எங்களுடைய பாதுகாப்பு, நீரே கோட்டையும் அரணும் என்று சொல்லி இன்னும் அதிகமான உறுதியான விசுவாசம் கொண்டு வாழ எங்களுக்கு துணை புரிவீராக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.